தனுசு யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நாங்களே பயத்தில் இருக்கோங்க, நீங்கள் வேற எச்சரிக்கைன்னா வேற சொல்றீங்களேங்க. இல்லைங்க, சில விஷயத்துல நம்ம கவனமா இரு அப்படின்னு சொல்றோம். எதுக்கு அப்படின்னா நிறைய வந்து நாங்கள் ரிசர்ச்லாம் பண்ணி இந்த மாதிரி எச்சரிக்கை பதிவுலாம் போடுறோம் உங்க நல்லதுக்காக. ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தனுசு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது அங்கே தனுசு அப்படின்னாலே நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம்.
பொதுவா வந்து
சிவனை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின் போது அவங்க வாழ்க்கையில வந்து பாருங்க மேன்மை, முன்னேற்றம், மகிழ்ச்சி, குதூகலம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே கிடைச்சிடுங்க, எல்லாமே கிடைச்சிடும். பட் பியாண்ட் that இந்த காலகட்டமாவது அர்த்தாஷ்டம சனி 2.5 வருஷம் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த காலகட்டமாவது தயவு செஞ்சு சிவ வழிபாடு பண்ணுங்க. சரிம்மா, சிவ வழிபாடு நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க பண்றோம். சிவ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பாருங்க, இப்போ இந்த வருஷம் 3 பயிற்சி நடந்திருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். சனி பயிற்சி நடந்திருக்கு, ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு, குரு பயிற்சி நடந்திருக்கு. இந்த 3 பயிற்சிகள் என்னென்ன மாதிரி பலன்கள் நம்மளுக்கு கொடுக்க போகுது நம்மளுக்கு தெரியும். இப்போ என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போது நாங்களே நிறைய பதிவுகள் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். தனுசு யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நாங்களே பயத்துல இருக்கோங்க, நீங்க வேற எச்சரிக்கைன்னா வேற சொல்றீங்களேங்க. இல்லைங்க, சில விஷயத்துல நம்ம கவனமா இரு அப்படின்னு சொல்றோம். எதுக்கு அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு இடத்துல போறோம், ஒரு பெரிய பள்ளம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பா நம்ம அந்த பள்ளத்தை தாண்டி வந்துட்டோம். எதிர்க்க ஒருத்தவங்க வராங்க, அப்பா அந்த சைடு போகும்போது கொஞ்சம் பார்த்து போப்போம், ஒரு பெரிய பள்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கவனமா போவாங்க. அப்படின்றதுக்காக தான் நாங்க நீங்க கவனமா சில விஷயத்துல இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த மாதிரி எச்சரிக்கை பதிவுலாம் கொடுக்குறோம். யாரும் வந்து ஐயோ எங்க நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டேங்கிறீங்களேங்க அப்படின்லாம் வந்து தயவு செஞ்சு கமெண்ட் போடாதீங்க. ஏன்னா நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட நீங்க தேவையில்லாத கமெண்ட் போடும்போது அதை என்னத்துக்கு நல்லது வேற செஞ்சுக்க, நம்ம பொழப்ப நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தோணிடும் இல்லைங்களா? ஸோ செய்யாதீங்க. ஏன்னா நிறைய வந்து நாங்கள் ரிசர்ச்லாம் பண்ணி இந்த மாதிரி எச்சரிக்கை பதிவுலாம் போடுறோம் உங்கள் நல்லதுக்காக. ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தனுசு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது ஏழரை நாட்டு சனியில் சனி பகவான் 7.5 வருஷம் செய்யறத அஷ்டம சனியில 2.5 வருஷத்துல ரொம்ப ஸ்பீடாக செஞ்சிடும். அவன் மந்தன் முடவன், ஆனால் ரொம்ப ஸ்பீடாக செய்வான். அதில் பாதி அர்த்தாஷ்டம சனியில செய்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா? அது வந்து உண்மைதான். ஆனால் அவர்கிட்ட இருந்து நம்ம எஸ்கேப் ஆகிறது ரொம்ப சாதாரண விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம். சனி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறது அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் விஷயம் இங்கே நம்ம சனி தான் வந்து கொஞ்சம் டார்கெட் பண்ணுறோம். அப்போ நம்ம எது எதில் வேற யாரும் பெருசாக நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன் கிடையாது. அப்போ நம்ம எது எதில் கவனம் அப்படின்னா முதல்ல விஷயம் நம்ம கையிருப்பு ஏதாவது இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கையிருப்பை சனி ஏதாவது பண்ணி கரைக்க பார்ப்பாங்க. அதை அவன் கரைக்காத மாதிரி அந்த கையிருப்பு அஷ்டமத்து சனியிலே இது பண்ணுவான். நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நம்ம கிட்டேருந்து கேட்பாங்க. அவங்க நம்மளுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க, நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க, நம்ம மனசுக்கு பிரியமானவங்களா இருந்திருப்பாங்க. அதுக்கும் மேலே நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருப்பாங்க, நம்ம ரொம்ப நெருங்கின சொந்தமாக இருக்காங்க. Whoever they are, யாரானா இருக்கட்டும், உங்களுக்கு திருப்பி வரும் அப்படின்ற நம்பி கொடுத்து கஷ்டப்படாதீங்க. வந்தா வருது, வராட்டி போகுது அப்படின்னா கொடுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், தொழில் செய்கிற இடத்துல யார்கிட்டயும் நல்ல ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப், என்னப்பா சாப்பிட்டே அப்படின்னு ஒரு வார்த்தை. பொதுவாக தனுசு யார்கிட்டயும் பெருசாக பகச்சிக்காது இல்லைங்களா? இருந்தாலும் நல்லவங்க தானே தனுசு அப்படின்னாலே ஆசை. ஏப்பா சாப்பிட்டியாப்பா அப்படின்னு ஒத்த வார்த்தை நம்ம கேட்டோம், ஏன் சாப்பிடலன்னு நீ என்ன பண்ணுவ, சாப்பிடலாம் வாங்கி கொடுக்க போறியா, நான் சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடலாம் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வேலியில போகிற பாம்பை தூக்கி நம்ம தோள் மேலே போட்டுக்கின கதையாயிடும். சாப்பிட்டா சாப்பிட்றான், சாப்பிடாட்டி போகிறான். என்ன சார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். என்ன மேடம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அவ்வளோதான், அதோடு விட்டுருங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களான்ற கேள்வி கூட நம்மளுக்கு வேணாம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. மூணாவது வந்து பாருங்க, நம்மளோட ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நம்மளுக்கு டைம், நல்ல டைம்க்கு சாப்பிடுங்க, நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தாராளமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம ஃபேமிலியில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஃபேமிலியில் பிள்ளைங்களால் பிரச்சனை, ஹஸ்பண்டால் பிரச்சனை, நாங்கள் தனுசு ராசி ஜென்னுங்க, ஒய்ஃப்னால பிரச்சனை, இப்படி குடும்பத்தில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அதையும் கொஞ்சம் பெருசாக இது வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்னா வர மாதிரியே போயிடும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொசைட்டியில் தேவையில்லாமல் நம்மளை வந்து ஒரு அவப்பேர் சொல்கிறது, ஒரு சண்டை கொழிக்கிறது, ஒரு பிரச்சனை பண்ணுறது, தேவையில்லாமல் நம்மளை பற்றி ஒரு காசிப் பேசுறது, இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஆக இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து எதில் கவனம் அப்படின்னா, ராகு வந்து 3 பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. குருனோட பார்வை இருக்குது, குரு வந்து கலத்திர குருவாக இருக்காரு, அதுவும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கேது 7, குரு கலஸ்திர குருவாக இருக்காரு, இருந்தாலும் கேது 7ல இருக்கா அப்படின்னும் போது நம்மளோட பார்ட்னர்ஸ் கிட்ட நம்ம ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. பார்ட்னர்ஸ்க்கு அப்படின்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, புரியுதுங்களா? ஆக்சுவலி பார்ட்னர்ஸ் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்போது கொஞ்சம் கஷ்டம் வரும். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே தனுசு வந்து கடைசி வரைக்கும் உங்க லைஃப்ல யாரு கூடனா ஒருத்தவங்க கூட டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மனசாட்சியாக இருக்கலாம், இல்லைன்னா கடவுளாக இருக்கலாம், இல்லைன்னா அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணன், சொந்தம் பந்தம், இப்படி யாருக்குன்னா ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஃபேமிலிக்குன்னு பெருசாக டைம் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஃபேமிலிக்குன்னு டைம் பெருசாக கொடுக்கல அப்படின் போது இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ஃபேமிலிக்கு அப்படின்னு கொஞ்சம் டைம் கொடுங்க. பட் குரு அங்கே ஹெல்ப் பண்ணுவான். பியாண்ட் that ஃபேமிலிக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கும் மேலே நம்ம வழிபாடு அப்படின்னாலே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு அப்படின்னாலே நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம். சிவனை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின் போது அவங்க வாழ்க்கையில வந்து பாருங்க மேன்மை, முன்னேற்றம், மகிழ்ச்சி, குதூகலம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே கிடைச்சிடுங்க, எல்லாமே கிடைச்சிடும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் சிவ வழிபாடு பண்ணுறதே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரியல. பட் பியாண்ட் that இந்த காலகட்டமாவது அர்த்தாஷ்டம சனி 2.5 வருஷம் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த காலகட்டமாவது தயவு செஞ்சு சிவ வழிபாடு பண்ணுங்க. சரிம்மா, சிவ வழிபாடு நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க பண்றோம். சிவ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம பிரதோஷ காலங்கள்ல வழிபாடு பண்ணலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, சுய ஜாதகத்துல எந்த கிரகமே சரியில்லை, எதுவுமே நல்லா இல்லை, எல்லாமே தப்பு தப்பா தப்பு தப்பா இருக்கு. எந்த பிளானட்ரி பொசிஷனும் இந்த கிரகம் வந்து நம்மளுக்கு நிறைய நல்லது செய்யும், சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. நல்லது செய்ய கிரகம் இருக்கு, ஆனா அவரோட தசை சின்ன வயசுலயே முடிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட ஜாதகங்களும் நாங்க பார்க்க தாங்க செய்யறோம். அந்த மாதிரி ஜாதகர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நாங்க சொல்றது என்ன அப்படின்னா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ காலகட்டத்துல உங்களால என்ன முடியுமோ அதை ஒரு கட்டு அருகம்புல், இவ்வளோ வில்வம், ஒரு டம்ளர் பால், இல்லை ஒரு டம்ளர் தயிர், ஏதாவது ஒன்று அந்த பிரதோஷ பூஜைக்கு அப்படி நீங்க கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அது உங்க ஜாதகத்தை அப்படியே புரட்டி போடும். அது எப்படிங்க புரட்டி போடும்? ஜாதகத்துல இருக்க கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்களோ அவங்க எகிரி குச்சி வேற இடத்துல உட்காந்துப்பாங்களா? அப்படி கிடையாதுங்க. எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல உட்காந்துட்டு இருக்காங்களோ அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனா அவங்க பெருசா கெட்டது செய்யறதே இல்லைங்க. இது எப்படி சாத்தியம்? இது எனக்கும் தெரியாது. ஆனா அனுபவத்துல நான் பார்த்திருக்கேன். அனுபவத்துல இது வந்து ஆகவே ஆகாது, இது முடியவே முடியாது, இவங்க இப்படிதான் வாழ்க்கை ஃபுல்லும் கஷ்டப்படுவாங்க. சிலரோட பொறப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா பல சாபங்களோட பிறந்திருப்பாங்க, வெறும் சாபத்தோடவே பிறந்திருப்பாங்க, நல்லதே நடந்திருக்காது. அவங்களுக்கும் நல்லது நடக்கிறத நான் பாக்குறேங்க. நிறைய என்னோட அனுபவத்துல 14 வருஷத்துல நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். அப்ப அந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்றது ஒரு சாதாரண வழிபாடு கிடையாது. பொதுவாகவே சிவ வழிபாடே ஒரு சாதாரண வழிபாடு இல்லைங்களா? எத்தனையோ தலைமுறையில, அதாவது எத்தனையோ பொறப்பு, எத்தனையோ என்னோட தலைமுறை நல்லது செஞ்சிருக்காங்க, அதனால எனக்கு சிவ வழிபாடு வந்துச்சு. அப்படி வந்தவங்களையும் பார்த்திருக்கேன். என் மூதாதையர் சிவ தொண்டுல இருந்தாங்க, அதனால எனக்கு இந்த பிராப்தம் கிடைச்சிச்சு.
என் மூதாதையர்லாம் சிவத்தொண்டு இல்லைங்க. நான் இதுக்கு முன்ன எடுத்த பிறப்புகளில் என்னோட கர்மா நிறைய நல்லது செஞ்சுருக்கேன், அதனால் சிவ வழிபாடு கிடச்சிச்சு. அதுவும் வந்து சாத்தியம் உண்டு. இதுக்கு முன்னாடி நான் எடுத்த பிறப்பில் சிவன் கூட ஏதோ விட்ட குறை தொட்ட குறை சிவ வழிபாட்டில் இருந்திருக்கேன், அதனால் எனக்கு சிவ வழிபாடு கிடச்சிச்சு. இது மூணுமே இருக்குங்க. ஆக பிரதோஷ வழிபாடு அப்படின்றது அதுக்கும் மேலே சிவ வழிபாடு தனுசை அதீதமாக உயர்த்தும். மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.